அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிமொழியும் நாமும் என்ற தொடரில் ரமலான் மாதத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள், சூமு தசிஹு, நோன்பு வையுங்கள் ஆரோக்கியம் பெறுவீர்கள் என்று சொன்னார்கள். ஆம், நாம் வைக்கக்கூடிய நோன்பின் காரணமாக நம் உடல் முழுவதும் அது ஆரோக்கியம் பெறுகின்றது என்பதை இந்த நபிமொழி நமக்கு உணர்த்துகின்றது. ஏறத்தாழ பதினோரு மாதம் நாம் உடலிலே சாப்பிடக்கூடிய உணவுகள் அல்லது குடிக்கக்கூடிய குடிபானங்கள் இதுவெல்லாம் உடல் முழுக்க உடல் உறுப்புகளுக்கு சேராத சில விஷயங்களும் நாம் சாப்பிடுகின்றோம், குடிக்கின்றோம். அந்த உடல் உறுப்புகளுடைய பாதிப்புகள் ஏறத்தாழ பதினோரு மாதம் நாம் சாப்பிட்டதின் காரணமாக, குடித்ததின் காரணமாக நாம் வைக்கக்கூடிய இந்த ரமலான் மாத ஒரு மாத நோன்பை சரியான முறையில் வைத்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா அந்த உடல் உறுப்புகளில் ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து நமக்கு பாதுகாப்பு தருகின்றான். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே இப்படி சொன்னார்கள், நீங்கள் நோன்பு வையுங்கள் ஆரோக்கியம் பெறுவீர்கள். நம் உடலை அல்லாஹ் ஆரோக்கியமாக மாற்றுகின்றான் என்பதை இந்த நபிமொழி உணர்த்துகின்றது. எனவேதான் ஒரு மாதம் நாம் எந்த விதத்திலும் காரணங்களை முன்வைத்து விடாமல், என்னால் நோன்பு வைக்க முடியாது, என்னால் பசி தாங்க முடியாது, எனக்கு மாத்திரை, பிபி, சுகர் என்று நிறைய விஷயங்களை நாம் சொல்லிக்கொண்டே அடுக்கிக் கொண்டே போகலாம். சில காரணங்களை முன்வைத்து நாம் எப்பொழுது நோன்பை விடுகின்றோமோ அதுக்கடுத்து தான் நாம் பல்வேறு பிரச்சனைகளை சந்திப்பதற்கு ஆரம்பமாக இருக்கின்றது. அல்லாஹு தஆலா இந்த நா ரமலான் மாதத்தில் ஒரு மாத கால நோன்பை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய அல்லாஹ் உடல் ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் நமக்கு தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.